ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் இரண்டாம் பருவம் படிப்பேன் விடுபட்டதை நிரப்புவேன். பலா, சுளை, தேன் இந்த மூணு வார்த்தைகளையும் சேர்த்து ஒரு வாக்கியமாக எழுதியிருக்காங்க. பலாச்சுளை தேனாக இனிக்கும். சிறுமி பூங்கா ஊஞ்சல். சிறுமி பூங்காவில் ஊஞ்சலாடினாள். குருவி மரம் கூடு. குருவி மரத்தில் கூடு கட்டியது. அன்பு இசை பாடல். அன்பு இசை பாடல் பாடினான். இனியா பழங்கள் கூடை. இனியா பழங்களை கூடையில் வைத்தாள். இந்த மாதிரி நீங்களும் மூன்று வார்த்தைகளை போட்டு அதை ஒரு சென்டென்ஸாக எழுதி பாருங்கள். கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் இன்னும் நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.